சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பாரிய தாக்குதலுக்கு தயாராகும் இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவின் டேர் எல் பலாக் பிராந்தியத்திலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவுறுத்தி வருகின்றது. குறித்த பகுதியில் இஸ்ரேல் பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து மத்திய காசாவில் இயங்கிய கடைசி வைத்திய நிலையமான அல்-அக்ஸா மருத்துவமனையில் தங்கியிருந்த நோயாளர்களும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களும் அங்கிருந்து வெளியேறி வருகின்றனர். மேலும் அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை லெபனானை நோக்கி வெற்று தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா குழுவினால் நடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் விதித்த புதிய நிபந்தனைகளை ஏற்க முடியாது என்று கமாஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை மற்றும் அமெரிக்காவினால் ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைக்கான யோசனை திட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பதாகவும் கமாஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் கமாஸ் தரப்புக்கும் இடையில் இடம்பெற்று வரும் போரினால் இதுவரையில் பாலஸ்தீனத்தில் நாற்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் தொன்னூற்றி மூன்று ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கமாஸின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு, பயணிகள் இருபத்தி மூன்று பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பேருந்து மீது அடையாளம் தெரியாத மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி மூன்று பேர் பலியாகினர். இதில் வினோதம் என்னவென்றால், பேருந்தை நிறுத்திய மர்ம நபர் அனைவரையும் பேருந்திலிருந்து இறங்கி அவர்களது அடையாளங்களை உறுதி செய்து கொண்ட பிறகு அனைவரையும் சுட்டுக் கொன்றுள்ளது தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். பலியானவர்களை அடையாளம் காணும் பணியும் மர்ம நபரை தேடும் பணியும் நடைபெற்று வருகின்றது. பலோசிஸ்தானில் முசாகில் மாவட்டத்தில் திங்கட்கிழமை காலை இந்த சம்பவம் நேரிட்டுள்ளது. பேருந்து செல்லும் பாதையில் கற்களை அடுக்கி பேருந்து வழியில்லாமல் சாலையில் நின்றிருந்த போது அடையாளம் தெரியாது துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர் பேருந்துக்குள் ஏறியிருக்கின்றார். துப்பாக்கி முனையில் அனைவரினதும் அடையாளங்களையும் அவர் உறுதி செய்து கொண்ட பிறகு அவர்களை பேருந்திலிருந்து இறக்கி கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றுள்ளார். அவர் எந்த பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர் என்பது இன்னும் தெரியவில்லை. மத ரீதியிலான தாக்குதலாக இது இருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. பேருந்து மீது தாக்குதல் நடத்திய நபர் அதனைத் தொடர்ந்து அருகிலிருந்து பன்னிரண்டு வாகனங்கள் மீது துப்பாக்கியால் தாக்கியதாகவும் நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர்.
சுரங்க விபத்து, பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஜாம்பியா நாட்டில் லூசாகா மாகாணத்தில் சாங்வி மாவட்டத்தில் கட்டிட பணிகளுக்கு தேவையான கற்களை எடுக்கும் சுரங்கம் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சுரங்கத்தில் வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் நேற்று காலை பணியை முடித்த போது திடீரென சுரங்கம் இடிந்து விழுந்தது. இந்த சம்பவத்தில் தொழிலாளர்கள் சுரங்க இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இதுபற்றி காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் ட்ரே ஹமுங்கா கூறும்போது, சுரங்கம் இடிந்து விழுந்தது பற்றி தகவல் அறிந்து போலீசார் சம்பவ பகுதிக்கு சென்றனர். இதில் ஓட்டுநர் ஒருவர் மீட்கப்பட்டார். பகுதியளவு இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட அவர் நிறைய பேர் உள்ளே சிக்கியுள்ளனர் என்று கூறியுள்ளார். அவர்களை மீட்கும்படியும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மீட்புக் குழுவினர் எட்டு பேரின் உடல்களை மீட்டனர். மற்றவர்களை தேடும் பணியும் நடந்து வருகின்றது என கூறியுள்ளார். அந்த பகுதியில் சவாலான சூழல் காணப்பட்டது. இதனால் மீட்பு பணியில் நேற்று தொய்வு நிலை ஏற்பட்டது. மீட்பு பணியும் நேற்று ஒத்தி வைக்கப்பட்டன என அவர் தெரிவித்துள்ளார். இதனால் தொடர்ந்து இன்று மீட்பு பணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வங்காளதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக வெடித்தது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இதனையடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். தற்போது வங்காளதேசத்தில் நோபல் பரிசு பெற்று பொருளாதார நிபுணர் முகமது ஜூனூஸ் இடைக்கால அரசின் தலைவராக உள்ளார். நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக பல்வேறு வழக்குகள் அங்கு பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. அவர் மீது வங்கதேச கலவரம் தொடர்பாக நாற்பத்தி இரண்டு கொலை வழக்குகள் உட்பட ஐம்பத்தி ஒரு வழக்குகள் வங்காளதேசத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா மீது மேலும் நான்கு கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக ஷேக் ஹசீனாவின் தூதரக பாஸ்போர்ட்டும் ரத்து செய்யப்பட்டது. இதனால் அவர் வங்காளதேசத்திற்கு நாடு கடத்தப்படும் சூழல் உருவெடுத்து உள்ளது. ரஷ்யாவிற்குள் சரமாரியாக ட்ரோன்களை ஏவிய உக்ரைன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகின்ற நிலையில் சமீபத்தில் உக்ரைன் படைகள் ரஷ்ய பகுதிக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தியது. ரஷ்யாவின் குர்ஸ்க் உள்ளிட்ட பிராந்தியங்களை உக்ரைன் படைகள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தன. இதனால் ரஷ்ய ராணுவம் பெரிய அளவிலான தாக்குதலுடன் பதிலடி கொடுக்க திட்டமிட்டு கொண்டிருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலை இரண்டு கட்டங்களாக உக்ரைன் தலைவர் கீவ் மீது ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த ட்ரோன்களை தங்களின் ராணுவம் தாக்கி அழித்ததாக உக்ரைன் தெரிவித்திருந்தது. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவின் சராதோவ் பகுதியில் உக்ரைன் ட்ரோன்களை ஏவி சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைனின் இருபது ட்ரோன்களை தாக்கி அழித்துள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் வானிலேயே தகர்த்தப்பட்ட ட்ரோன்களின் பாகங்கள் சராதோவ் பகுதியில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி குடியிருப்பு கட்டடத்தின் மீது விழுந்து நொறுங்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். இதற்கிடையில் சராதோவ் பகுதியில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சராதோவ் சர்வதேச விமான நிலையத்தின் சேவைகள் தடைப்பட்டு உள்ளன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.